ஆகும். இப்போது பௌத்த கிரந்தங்களில் முகமது நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்களை பற்றி உள்ள முன் அறிவிப்புகளை பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லா பௌத்த கிரந்தங்களும் ஒரு மைத்ரியின் வருகையை பற்றி பேசுகிறது. மேலும் செக்காவத்தி சின்ஹநாத் சுனந்தாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. D 111-76 அது கூறுவது என்னவென்றால், மைத்ரி என்ற பெயரில் இன்னொரு புத்தர் வருவார். அவர் ஒரு புனிதர், மிக உயர்ந்த ஒருவர், ஞானம் நிறைந்தவர், அறிவுடைமையை அள்ளித் தரக்கூடியவர், அனுகூலமானவர், அண்டங்களின் அறிவும் கொண்டவர். தெய்வீகமாக அவர் பெற்ற அறிவை அகிலங்கள் அனைத்திற்கும் போதிக்கக்கூடியவர். அவர் ஒரு மதத்தை போதிப்பார். அது ஆரம்பத்திலும் உச்சத்திலும் கடைசியிலும் பிரகாசமாக இருக்கும். மேலும் அவர் ஒரு வாழ்வு முறையை போதிப்பார். அது சத்தியமாகவும் புனிதமான பூரணத்துவம் பெற்றதாகவும் இருக்கும். நான் சில நூற்றுக்கணக்கான சன்னியாசிகளை வைத்திருப்பதைப் போல அவர் பல்லாயிரக்கணக்கான சன்னியாசிகளை கொண்டிருப்பார். இதே முன்னறிவிப்பு மீண்டும் அறிவிக்கப்படுகிறது கிழக்கின் புனித நூல்களிலே, பாகம் 35 பக்கம் 225. அதே விதமாக மைத்ரி வருவார், முந்தையதைப் போலவே எல்லா பண்புகளும் இருப்பதாக குறிப்பிட்டுவிட்டு அது மேலும் சொல்கிறது, நான் ஒரு 100 பேருக்கு தலைவராக இருப்பதைப் போல அவர் 1000 பேருக்கு தலைவராக இருப்பார் என்று சொல்கிறது. மேலும் புத்தாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, பக்கங்கள் 217-18 அனந்தா என்பவர் புத்தரிடம் கேட்கிறார். அவரது கேள்வி, ஓ அருள் செய்யப்பட்டவரே, நீங்கள் போன பின்பு யார் எங்களுக்கு வழிகாட்டுவார்? அதற்கு அருள் பெற்றவரான புத்தர் கூறுகிறார், இந்த உலகத்தில் முதல் புத்தர் நான் அல்ல, நான் இறுதியானவரும் அல்ல. எனக்கு பின் இன்னொரு புத்தர் வருவார். அவர் புனிதமானவர், அவர் உயர்ந்தவர், ஞானம் நிறைந்தவர், அறிவுடைமையை அள்ளித் தருபவர், தெய்வீகமானவர், அண்டங்கள் அனைத்தை பற்றிய அறிவு கொண்டவர். அவர் ஒரு நல்ல மதத்தை பிரச்சாரம் செய்வார். அவர் பிரச்சாரம் செய்யும் மதம் ஆரம்பத்தில் பிரகாசமாக இருக்கும், உச்சத்திலும் பிரகாசமாக இருக்கும், இறுதியிலும் பிரகாசமாக இருக்கும். அவர் போதிக்கும் மார்க்கமானது சத்தியத்தின் அடிப்படையில் சரியான வாழ்க்கை முறையை காட்டுவதாகவும் இருக்கும். மேலும் அவர் பல ஆயிரம் சீடர்களை கொண்டிருப்பார், நான் சில நூறு சீடர்களை கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அருள் பெற்ற புத்தரிடம் அனந்தா மறுபடியும் கேட்கிறார், அவரை எப்படி அறிந்து கொள்வது? புத்தர் பதிலளித்தார், அவர் மைத்ரி என்று அழைக்கப்படுவார். மைத்ரி என்றால் கருணையானவர், பாசமானவர், அன்பானவர், இரக்கமுள்ளவர். இதை அரபி வார்த்தையில் சொல்லுவதானால் ரஹ்மா என்பதாகும். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 107.
வமா அர்சல்நாகா Illa rahmatan lil alameen.
நாம் உம்மை அகிலத்தாருக்கு எல்லாம் ரஹமத்தாக ஒரு அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை, எல்லா படைப்பினங்களுக்கும் மொத்த மனித சமூகத்திற்கும் அருட்கொடையாக. இந்த சொல் ரஹ்மா அருள் மூலத்திலிருந்து பிறந்த சொல்லாக திருக்குரானில் 409 இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஒரு அழகிய துவக்கமாக சூரா அத் தௌபாவை தவிர மற்ற எல்லா அத்தியாயங்களின் தலைப்பிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் என்று ஆரம்பிக்கும். ஆகவே பௌத்த கிரந்தங்களில் மைத்ரி சம்பந்தப்பட்ட வசனங்கள் இறை தூதர் முகமது நபி அவர்களையே குறிக்கின்றன. முகமது நபி அவர்களை பற்றி புத்த கிரந்தங்களில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கின் புனித நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகம் 11 பக்கம் 36 மகா பரிணிப்பான சுத்தா அத்தியாயம் 2 வசனம் 32 கூறுகிறது. அதில் புத்தரை பொறுத்தவரையில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆசிரியர்கள் இல்லை. மேலும் ஓ அனந்தா, தத்தா கத்தாக்கள், இதன் பொருள் ஆசிரியர்கள் ஒரு மூடிய கையை போன்றவர்கள் அல்ல. அறிவை நமக்குள்ளே மட்டும் வைத்துக் கொள்ள முடியாது, அதை பரவலாக்க வேண்டும். நாம் அறிவோம், இறைத்தூதர் முகமது நபி அவர்கள் அல்லாவிடமிருந்து வஹி ஏதும் வந்தவுடன் அதை அவர் எல்லா மனித சமுதாயத்திற்கும் பகிரங்கப்படுத்தினார்கள். தங்களுடைய தோழர்களிடம் இறை செய்தியை மக்களிடமிருந்து எப்போதும் ஒதுக்கி வைக்காதீர்கள், பகிரங்கப்படுத்துங்கள் என்பார்கள். இதுதான் முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேரடியாக மறைமுகமாக என்பதெல்லாம் இல்லை, எல்லாவற்றையும் மனித சமூகத்திற்கு சொல்ல வேண்டும். மேலும் புத்த கிரந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிழக்கின் புனித நூல்களில் பாகம் 11 பக்கம் 97 மகாபரிணிப்பான சுதா அத்தியாயம் 5 வசனம் 36 அது கூறுகிறது, புத்தருக்கு ஒரு சேவகர் இருந்ததைப் போல, அவரது பெயர் அனந்தா, அதே போல மைத்திரிக்கும் சேவகர் ஒருவர் இருப்பார். வரலாற்றின் மூலம் நாம் அறிவோம், இறுதி தூதர் முகமது நபி அவர்களின் இந்த சேவகர், அவரது பெயர் அனஸ், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்வானாக. மேலும் அனஸின் தந்தையின் பெயர் மாலிக், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்வானாக. மேலும் ஹஸ்ரத் அனஸ் அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக. அவர் கூறுகிறார், எனது பெற்றோர்கள் எனது 8 வயதில் என்னை இறை தூதரிடம் ஒப்படைத்தார்கள். அப்போது அவரது தாயார் இறை தூதரிடம், அல்லாவின் தூதரே, இந்த சிறுவனை உங்களின் சேவகனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். மேலும் அனஸ் அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக கூறுகிறார்கள், இறை தூதர் அவர்கள் என்னை மகனாக அல்லது அன்பு கொண்ட சிறுவனாக வைத்திருந்தார்கள். நமக்கு தெரியும், ஹஸ்ரத் அனஸ் இறை தூதரோடையே எப்போதும் இருந்தார். யுத்தம் அல்லாத காலத்திலும் யுத்த காலத்திலும் பாதுகாப்பான சந்தர்ப்பங்களிலும் அபாயகரமான நேரங்களிலும். ஆகவே அவர் அனந்தாவுக்கு இணையாக சொல்ல முற்றிலும் பொருத்தமானவர். நமக்கு தெரியும், ஒரு மதம் பிடித்த யானை புத்தரை நோக்கி வரும்போது அனந்தா புத்தருக்கு முன்பாக நின்றார். அதே போலவே நமக்கு தெரியும், ஹஸ்ரத் அனஸ் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக, உஹது போரில் தனது 11வது வயதில் முகமது நபி அவர்களை எதிரிகள் நெருங்கிய வேளையிலும் ஹஸ்ரத் அனஸ் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக இறை தூதருக்கு முன்னால் நின்றார். அதே போலவே ஹுனைன் போரிலும் தனது 16வது வயதில் எதிரிகள் இறை தூதரை சூழ்ந்து கொண்ட போதிலும் ஹஸ்ரத் அனஸ் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக இறை தூதருக்கு முன்பாக நின்றார். ஆகவே அவரை மிகச்சரியாக அனந்தாவோடு ஒப்பீடு செய்யலாம். மதம் பிடித்த யானை ஒன்று புத்தரை நோக்கி வரும்போது அனந்தா புத்தருக்கு முன் நின்றார். இதன் மூலம் மைத்ரி பற்றிய முன்னறிவிப்பான அவருக்கு ஒரு சேவகன் இருப்பான் என்பதும் நிறைவேறுகிறது. மேலும் புத்தாகமத்தில் பக்கம் 214 இந்த வரப்போகும் மைத்ரிக்கு, அதாவது மற்றொரு புத்தருக்கு 6 விதமான பண்புகள் இருக்கும். முதலாவது, அவருக்கு இரவில் ஞானம் தரப்படும். இரண்டாவது, ஞானம் பெற்ற பிறகு ஒளி பொருந்தியவராக காணப்படுவார். மூன்றாவது, இயற்கையாகவே மரணம் அடைவார். நான்காவது, அவர் மரணம் இரவிலே நடக்கும். ஐந்தாவது, இறந்த பின் ஒளி வீசக்கூடியவராக இருப்பார். ஆறாவது, அவர் இறந்த பின் மீண்டும் உடல் ரீதியாக இந்த உலகில் காணப்பட மாட்டார். இந்த 6 பண்புகளும் கட்டளை விதிகளும் இறுதி தூதர் முகமது நபி அவர்களை தவிர வேறு யாருக்கும் பொருந்துவதில்லை. நாம் அறிவோம், முகமது நபி அவர்களுக்கு முதலில் வஹி வந்தது இரவு நேரத்தில். நான் முன்பே கூறினேன், திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது. சூரா துக்கான் அத்தியாயம் 44 வசனங்கள் 2 மற்றும் 3, சூரா அல் கத்ரா அத்தியாயம் 97 வசனம் 1 நாம் அதை கண்ணியமிக்க இரவில் இறக்கினோம் என்கிறான். மேலும் அவர் ஒளி பொருந்தியவராக மாறுவார். நமக்கு தெரியும், முகமது நபி அவர்கள் ஞானம் பெற்றவுடன் அப்படித்தான் மாறினார். இயற்கை மரணம் அடைவார் என்று மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது. முகமது நபி அவர்கள் அப்படித்தான் இருந்தார்கள். நான்காவதாக இரவிலே மரணிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஸ்ரத் ஆயிஷா அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அவரின் ஹதீதின்படி விளக்கேற்ற எண்ணெய் இல்லாததால் பக்கத்து வீட்டில் எண்ணெய் கடன் வாங்கினார். இது இரவு நேரத்தில் தான் முகமது நபி அவர்கள் மரணித்தார் என்பதை குறிக்கிறது. அது மேலும் அவர் மரணமடையும் போது ஒளி பொருந்தியவராக காணப்படுவார் என்று கூறுகிறது. ஹஸ்ரத் அனஸ் கூறுகிறார், இறை தூதர் முகமது நபி அவர்கள் மரணிக்கும் போது ஒளி பொருந்தியவராக காணப்பட்டார் என்று. கடைசி குறிப்புரை, அவர் இறந்த பின் மீண்டும் உடல் ரீதியாக உலகில் காணப்பட மாட்டார் என்பது. நமக்கு தெரியும், இறை தூதர் முகமது நபி அவர்கள் இந்த பூத உடலோடு இறந்த பின் அவர் மதினாவில் அடக்கம் செய்யப்பட்டார். பிறகு அவர் பூத உடலோடு எப்போதும் காணப்படவில்லை. இந்த புத்த மத கிரந்தங்களில் காணப்பட்ட எல்லா கட்டளை விதிகளும் இறுதி இறை தூதர் முகமது நபி அவர்களை அன்றி வேறு யாரையும் குறிக்கவில்லை. புத்த மத கிரந்தங்களில் மேலும் குறிப்பிடப்படுகிறது, கிழக்கின் புனித நூல்களில் பாகம் 10 பக்கம் 68 அது கூறுகிறது, அதாவது தத்தாகத்தாக்கள் அவர்கள் பிரச்சாரம் செய்பவர் மட்டுமே. அதாவது மீண்டும் ஒரு புத்தர் வருவார், அவர்கள் பிரச்சாரம் மட்டுமே செய்வார்கள். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா அல் காஷியா அத்தியாயம் 88 வசனம் 21,
ஃபஸக்கிர் இன்னமா அன்த முஸக்கிர்.
அல்லாஹ் இறை தூதரிடம் கூறுகிறான், நிச்சயமாக நீர் நல்லுபதேசம் செய்பவர் தாம், ஹிதாயத்தை கொடுப்பது அல்லாஹ்வின் கைகளில் உள்ளது. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது கிழக்கின் புனித நூல்களில் பாகம் 10 பக்கம் 67 சொல்லப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்திற்கு செல்ல உனது நற்செயல்களே காரணமாக இருக்கும். உங்கள் நற்செயல்களின் காரணமாகத்தான் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும். அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் அஸ்ர் அத்தியாயம் 103 வசனங்கள் 1-3 வரை.
வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தவாஸவ் பில் ஹக்கி வ தவாஸவ் பிஸ் சப்ர்.
இதன் பொருள், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர. சொர்க்கத்திற்கு போவதற்குரிய இலக்கணம் என்னவென்றால் அமலே சாலிஹாத், நற்செயல்களே. அது புத்த மத கிரந்தங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்து தம்மப்பதம் மத்தாய சுத்தா 151 சொல்லப்பட்டிருக்கிறது. அது மற்றும் ஒரு புத்தா, அதாவது இறுதியான மைத்ரி வருவதற்கான இலக்கணம் கூறுகிறது. அவர் மனித இனத்திற்கு ஒரு அருட்கொடையாக வருவார் என்கிறது. அன்பானவராக இருப்பார், மனித சமூகத்திற்கு முன்மாதிரியாக இருப்பார், கருணை உள்ளம் கொண்டவராக, உண்மையானவராக இருப்பார் என்று சொல்கிறது. ஆகவே இந்த எல்லா இலக்கணங்களையும் ஆராய்ந்தால் அது நிச்சயமாக இறுதி இறை தூதர் முகமது நபி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இதுவே புத்த மத கிரந்தங்களில் இறுதி இறை தூதர் முகமது நபி அவர்களை பற்றி குறித்துள்ளதின் சுருக்கமான செய்தி.